ஹே குட்டீஸ், இன்றைக்கு நாங்கள் விலங்குகள் மற்றும் பறவைகளின் இளமை பெயர்கள் பற்றி பார்க்கலாமா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிங்கம், குருளை, புலி, புலிப்பரல், கீரி, கீரிப்பிள்ளை, பன்றி, பன்றிக்குட்டி, மாடு, மாட்டுக்கன்று, கோழி, கோழி குஞ்சு, நாய், நாய்க்குட்டி, ஆடு, ஆட்டுக்குட்டி, கிளி, கிளிப்பிள்ளை, குரங்கு, குரங்கு குட்டி, வாத்து, வாத்து குஞ்சு, எலி, எலி குஞ்சு, குதிரை, குதிரை பரல், மயில், மயில் குஞ்சு, யானை, யானை கன்று, மான், மான் கன்று, கங்காரு, கங்காரு கன்று, கழுதை, கழுதை குட்டி, முயல், முயல் குட்டி, அணில், அணிற்பிள்ளை.